ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி நகைக்கடன் தொடர்பாக ஆர்பிஐ முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் அனைவரும் அவசர தேவை என்றால் நம்மிடம் இருக்கும் நகைகளை அடகு வைத்து பணம் பெறுவது வழக்கம். நாம் அடகு வைக்கக்கூடிய நகைகளை பொறுத்தவரை வங்கியிலிருந்து நமக்கு கடன் வழங்கப்படும். அதற்கு வட்டி செலுத்தி வரும் பட்சத்தில் வருடத்திற்கு ஒரு முறை அதனை மீண்டும் திருப்பி வைக்க வேண்டும். ஒருவேளை அப்படி முடியாவிட்டால் நகைகள் ஏலத்தில் விடப்படும். தற்போது நகைக்கடன் விதிகளில் தொடர்ந்து பல மாற்றங்களை ஆர்பிஐ செய்து வருகிறது. அதன்படி வெள்ளி நகைகள் மற்றும் நாணயங்களுக்கு வங்கிகளில் கடன் வழங்கும் நடைமுறை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வருகிறது. கடனை திருப்பி செலுத்தவில்லை என்றால் நகைகளை வங்கிகள் ஏலம் விடலாம். ஆனால் ஏலத்தின் விவரங்கள் தாய்மொழியில் உரிமையாளருக்கு தெரிவிக்க வேண்டும். ஏலம் நடந்தால் உபரி தொகை ஏழு நாட்களுக்குள் அவருடன் ஒப்படைக்க வேண்டும். கடனை முறையாக செலுத்திவிட்டால் நகைகளை ஏழு நாட்களுக்குள் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். அதேபோல கூட்டுறவு வங்கிகளில் வழங்கும் நகைக்கடனானது ஒரு கிராமுக்கு ஆறாயிரம் வரை வழங்கப்பட்டு வந்தது. தற்போது ஏழாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கூடிய விரைவிலேயே இது அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.